நம்ம கௌதம இப்போ ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன் கொண்டு போய் விட போகிறாங்க. ஒரு பக்கம் கார்த்திகை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா குடிக்க வச்சுட்டு ஒரு குடோனில் கட்டி போட்டு வச்சிருக்காங்க. இந்த ஒரு இன்ஃபர்மேஷன் கௌதமுக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறமா கௌதம் அங்கே மாஸ் என்ட்ரி கொடுத்து கார்த்திகை வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்றி கூட்டிகிட்டு வராங்க. எல்லாமே நல்ல விஷயம் தான். ஆனால் இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு எவிடன்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ரவுடிங்களை வச்சு இங்கே நடக்கிறத வீடியோவும் எடுக்கிறாங்க. இந்த ஒரு வீடியோ எவிடன்ஸ் அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அஞ்சல் இருந்துட்டு அங்கே போய் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து பிரச்சனை பண்ண போறா இல்லையா, போலீஸ்லாம் கூட்டிகிட்டு போய் பிரச்சனை பண்ண போறா. அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய இதுவும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆதாரத்தை வச்சு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கௌதமா அரெஸ்ட் பண்ணிடுவாங்க அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருந்துட்டு இருக்கு. நம்ம கௌதம் வந்துட்டு இப்போ கார்த்திகை இங்கேருந்து கூட்டிகிட்டு போய் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒப்படைச்சிறாங்க. இதுக்கு மேலேயும் இந்த அஞ்சலி, தாக்ஷாயினி, எஸ்எஸ்கே இவங்க கூட கௌ கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா இருந்தால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பிரச்சனை ஆகிடும். இல்லை அப்படின்னா நம்ம நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணிட்டு இருந்துட்டு இருக்காங்க. அஞ்சலிக்கும், அதாவது அஞ்சலிக்கு தெரியாது இங்கே என்ன நடக்குதுன்னு. ஆனால் எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பயங்கரமான பிளானை போட்டு தான் இதில் நம்ம கௌதமை சிக்க வைக்கிறாரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன்.